அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். ஏன் யோக கலாச்சாரத்துல மூச்சை உணர சொல்றாங்க, மூச்சை கவனிக்க சொல்றாங்க, மூச்சு பயிற்சி சொல்லித்தராங்க சொல்லித்தராங்க, பிராணாயாமம் செய்ய சொல்றாங்க? ஏன் மூச்சுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? சின்ன விளக்கம், அடியனுக்கு தெரிஞ்ச விளக்கம். இப்போ உயிர் வாழணும்னா ஒரு மனிதன் சாப்பிடணும், மூணு வேளை சாப்பிடணும், குறைஞ்சது ரெண்டு வேளை, ஒரு வேளையாவது சாப்பிடணும். ஒரு வேளை சாப்பிட்டா யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, மூணு வேளை சாப்பிட்டா ரோகி. ஒரு வேளை சாப்பிட்றவன் யோகம், யோக கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய யோகி. ரெண்டு வேளை சாப்பிட்டா குடும்பம் நடத்துறவன், விவசாயம் வேலைகள் பார்க்கக்கூடிய மனிதன் ரெண்டு வேளை சாப்பிடும். மூணு வேளை சாப்பிட்றவன் ரோகினா அவன் வியாதியஸ்தான் ஆயிடுவான். இது சித்தர்களுடைய கணக்கு. இப்போ நம்ம சாப்பிடணும், உயிர் வாழ சாப்பிடணும். இப்போ சாப்பிட்டோம்னா தொடர்ந்து நம்ம சாப்பாடை நிறுத்திட்டோம் அப்படின்னா இந்த உயிர் எத்தனை நாள் வாழலாம்? ஏன்னா அந்த உணவுக்கும் உயிருக்கும் உண்டான தொடர்பு இங்கே நான் சொல்கிறேன். குறைஞ்சது ஒரு ஒரு மாதம், ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் சாப்பிடாம நம்ம உயிர் வாழ்ந்துடலாம். உடம்புல இருக்க சக்திகளை வச்சு இந்த உடம்பு இயங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வடைஞ்சு ஒரு இருபது நாள் முப்பது நாளைக்கு மேலே படிப்படியாக சோர்வடைஞ்சு ஒரு மனிதனுக்கு மெல்ல இறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு உணவுக்கும் உயிருக்கும் உண்டான இடைவெளி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கு, ஒரு மாசமாவது இருக்கு. அதே நேரம் ஒரு நீருக்கும் உயிருக்கும் உண்டான இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் ஒரு மனிதன் தண்ணி குடிக்காமல் இருந்தாலே உடம்புல நீர்ச்சத்து குறைய ஆரம்பிச்சிடும். நாலு நாள் மூணு நாள்லேயே ஆரம்பிச்சிடும். யதார்த்தமாக எல்லா மனிதர்களுக்கும் எப்படி சக்தி படைச்சவனா இருந்தாலும் ஒரு பத்து நாள் நீர்ச்சத்து வத்தி உடம்புல இருந்து அப்போ மெல்ல இறப்பு ஏற்படும். இப்போ நீருக்கும் உயிருக்கும் உண்டான இடைவெளி ஒரு பதினஞ்சு நாள் அதிகபட்சம். அப்போ சாப்பிடாம திடப்பொருளான உணவு சாப்பிடாம ஒரு மாதம் வர வாழலாம். திரவ பொருளான நீர் இல்லாமல் ஒரு பதினஞ்சு நாள் கூட வாழலாம். ஆனால் சுவாசம், காற்று, இந்த காற்று இல்லாமல் ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் உயிர் வாழ முடியும் அப்படின்னா அதிகப்படி நிமிட கணக்கு தான். பெரிய பயிற்சியில் இருந்தால் கூட அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம். ஒரு சாதாரண மனிதன் ஒரு நிமிடம் மூச்சடக்கி இருக்கிறது சிரமம். ஒரு பயிற்சியில் இருக்கிற ரெண்டு நிமிடம் மூணு நிமிடம் மூச்சடக்கி இருக்கலாம். அப்போ அதிகப்படி யாராலையும் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உயிர் காற்று இல்லாமல் மூச்சு இல்லாமல் வாழ முடியாது. அப்போ காற்றுக்கும் இந்த உயிருக்கும் உண்டான தொடர்பு தான் ரொம்ப அருகில் இருக்கு. உயிர் இயங்குறதுக்கு மூலப்பொருளா இந்த சுவாசம் காற்று தான் இருக்கு. அதனால தான் மூச்சை கவனிச்சா உயிரை உணர முடியும் அப்படின்னா. மூச்சுங்கிறது இங்கே உருவாகிறது. எல்லாமே வெளியில எல்லா இடத்துலையும் காற்று இருக்கு. இந்த காற்று நமக்குள்ள போய் இந்த இடத்துல தான் மூச்சா மாறுது. மூச்சு தான் உயிர் சக்திக்கு சக்தியா விளங்குது. அப்ப இந்த மூச்சை கவனிச்சா, தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வரும்போது நம்ம உயிரை உணர முடியும். அப்படிங்கிறதுனால தான் நமக்கு மகான்கள், யோகிகள், நம்ம முன்னோர்கள் எல்லாரும் மூச்சை வச்சே மூச்சு பயிற்சி, மூச்சு கவனி, பிராணாயாமம் இப்படி பயிற்சிகள் கொடுத்து உயிரை நமக்கு உணர்த்துறதுக்கு, நாம் உணர்றதுக்கு மூச்சு மூலியமாக நமக்கு பயிற்சி கொடுத்தாங்க. இதுதான் மூச்சுக்கும் உயிருக்கும் உண்டான நெருக்கம். அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.